வாங்கிட்டு வரட்டுமா என்ன இப்போ? அவங்களாம் வாங்கிட்டு வராங்க.
அவங்க ஈஸியாக முடிஞ்சிரும்.
ம்.
வேணாம், அவங்களாம் வாங்கிட்டு வராங்க. சொல்லவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான என்னென்ன செய்ய போகிறோம்?
ரெசிபி.
ரெசிபி. என்ன ரெசிபி?
momos. momos.
நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களாடா momos?
ஆஹா இல்லை,
சரி, மோமோவா மோமோஸாவுமா?
momos.
momos சாப்பிட்டதில்ல இல்லைடா. நானுமே ஒரு டைம் தான் சாப்பிட்டேன். பாப்பா ஹரி எல்லாரும் வந்திருந்தாங்களா அப்போலாம். அப்போ ஒரு டைம் இவங்க வந்து அது ஃப்ரைடு momos, அது எங்களுக்கு அப்போ பிடிக்கவே இல்லை. ஆளுக்கு ஒரு ஒரு பீஸு தான் வந்துச்சு. அது சாப்பிட்டா அதுக்கப்புறம் சாப்பிட்டது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்க போகிறோம். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்துட்டு சிக்கன் வந்துட்டு நாங்கள் எலும்பெல்லாம் இல்லாமல் கறியாக எடுத்து வேக வச்சு மிக்சியில் ஓட்டி எடுத்து வந்துட்டேன். இங்கே இருங்க, இப்படி இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது. இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும்.
வேகலை.
இதுக்கு வந்துட்டு வெங்காயம், அப்புறம் வந்துட்டு மிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன்.
மிளகு பொடி
பச்சை மிளகாய் போடல, பிள்ளைகளுக்கு கடி போடும் அப்படிங்கிறதுக்காக பச்சை மிளகாய் போடல. இல்லைன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு, இதுதான் இதுக்கு தேவையான பொருள். எல்லாம் சேர்த்து பசைஞ்சு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண வேண்டியதான். பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாத்தையும் சேர்த்துப்போம்.
அழகா நான் ஊத்துட்டுமா? சோயா சாஸ் என்னது?
ஊற்றலாம் ஊற்றலாம்.
நான் இதை ஊத்துறேன்லாக்கா.
சோயா சாஸ் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிது வந்துட்டு சோயா சாஸ் ஊற்றணும்னு ஊற்றிருச்சு, அதுதான் ஊற்றணுமா? ஊற்றுறா.
ம், கொஞ்சமாக ஊற்று. ம், போதும் போதும் போதும்.
போதும்டா போதும்டா, மூடி வச்சிருங்க.
ம்.
அடுத்தனா
நீங்கள் இது வந்து ரெட் சில்லி சாஸு கொஞ்சமாக ஊற்றுங்க. போதும் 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 போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பூரணம் மாதிரி ரெடி பண்ணிடலாம்.
பூரணம்
பூரணம்
பத்தலை.
போதும்பா.
ஊத்து.
இதை எண்ணெயை ஊற்றி
ம்.
அடுப்பில் வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. கொத்துக்கறி கொத்துக்கறி மாதிரி இருக்குது. இப்போலாம் நம்ம செய்ய மாட்டோம்ல வீட்டில் அளவா. நான் இன்னும் நாங்கள் வீட்டில் வந்து நான் அந்த கோலா உருண்டை, கட்லெட்டு, சிக்கன் மட்டனில் செய்கிறாங்களோ கோலா உருண்டை, கட்லெட்டு, அதெல்லாமே நான் சாப்பிட்டதே இல்லைம்மா, செஞ்சதில்லை. அதெல்லாம் எங்கள் நம்ம வீட்டிலலாம் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. கடையிலையும் நான் அது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அடுத்து நம்ம அதை நம்ம சாப்பிடாததெல்லாம் செஞ்சு பார்க்கணும்மா. அடுத்து மட்டன் கோலா உருண்டை, சிக்கன் கோலா உருண்டை, கட்லெட்டு.
கட்லெட்னா என்னது மிளகா?
கட்லெட்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்டா அப்படி. சிக்கன் கட்லெட், மட்டன் கட்லெட், அப்புறம் வந்து இது, அப்புறம் சிக்கன் சமோசா.
சிக்கன் சமோசா குட்டி குட்டியா இருக்கும் அது.
சமோசா இதுவும் அதுவும் ஒன்று தானாம்மா. அது எண்ணெயில் போட்டு பொரிக்கணும், இது வந்துட்டு வேக வைக்கிறோம்.
சிக்கன் சமோசா.
அவ்வளோதான். போதும் இல்லைங்க சாஸு.
ம்.
இது ரெட் சில்லி சாஸு.
ம். ம்.
ஆ ம்.
நந்தினி, என் கல்யாணத்துக்கு வந்து அவங்க வீடியோ போடலையில நான் எது கொடுத்தாலும் திங்க மாட்டேன்.
ஆ.
யார் கல்யாணத்துக்கு வந்து?
அது சின்ன பையன் கல்யாணத்துக்கு நீங்கள் வீடியோ போடலையில.
எடுக்கலை, இல்லை எடுத்துக்கிட்டு வந்தோம்.
ஆ.
நம்ம எடுக்க வீட்டில் தானே கிளம்பி அழகாக எடுத்துக்கிட்டு வந்தேன். இங்கே வந்து சுச்சுவேஷன் சரியில்லை, எடுக்கல. ஆ.
அதுதான்.
நம்ம வந்து பூரணம் வந்து சிக்கனுக்கு வந்து நம்ம சிக்கன் கொழுக்கட்டைக்கு வந்து பூரணம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மேலே உள்ள மாவுக்கு வந்து ரெடி பண்ணுவோம் அடுத்து. அவ்வளோதான். அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுருங்க.
இங்க
என்னடா? நான் போயிட்டு இதுக்கு மைதா மாவு தான் எடுத்திருக்கோம். நான் அதை எல்லாத்தையும் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறமா சாப்பிடுவோம். நம்ம வந்து momosக்கு வந்துட்டு
momos மாவு,
momos மாவு இல்லைடா, இது வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம பூரணத்துக்கு வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கோம். மேலே உள்ள அந்த மாவுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம்.
தருவா.
ஓ ஆ ஓகே ஓகே.
ஓகே, இதை பிடிச்சிக்கிட்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பசைஞ்சுப்போம்.
என்ன
அது யாவாது? ஹேண்ட் பேக், கேமரா பேக்.
நம்ம சப்பாத்தி மாவு பசைகிற மாதிரி மாவை பசைஞ்சிக்கணும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக பசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆமாம், வீடியோ எடுக்காதீங்க, நாங்கள் செஞ்சு பார்க்குறோம். இப்போ
எடுக்கல எடுக்கல.
இப்படி வச்சுட்டு
அவங்க சித்தப்பா வேடி எடுக்கிறாங்க.
இல்லை, இப்போ முன்னாடி இது தெரியுதா ஸ்க்ரீனு?
இங்கே இருங்க. இப்போ வச்சு
என்ன கொழுக்கட்டை மாதிரி செய்யாதாமலா?
இல்லைங்க, இருங்கங்க, நான் முதல்ல செஞ்சு பார்த்துக்கிறேன். ஏங்க அப்படி பண்ணுறீங்க?
கொழுக்கட்டை கொழுக்கட்டையோ இல்ல, இது ஒரு வேலை கொழுக்கட்டை தான்.
ஓஹோ, இது மாதிரி ஸ்டைலாக வருதா? இந்த மாதிரி செய்யலாம்.
இப்படி வச்சுக்குவோம்.
இது மாதிரி வேண்டாம்,
ம்.
இல்லைன்னா
ஆ, அப்படியே வச்சு விட்றோம்ல.
இப்படி
அதுதான் நமக்கு நம்ம பார்த்தோம்.
இது மாதிரி செய். எவ்வளோக்கா
இப்படி தானடா நம்ம பார்த்தோம்.
ம்.
இப்படி பண்ணா நல்லா இருக்கும்.
ம், அவ்வளோதான்.
முறுக்கி விடு
முறுக்கி விடாடா, முறுக்கணுமாம்ல.
ம். ஓகே.
போதும்.
ஆனா நான் momosன்னு சொன்ன உடனே வந்த உடனே மோமோ மக இல்லை, நம்ம வெள்ளை கலர்ல இருக்கவே நாங்க பார்த்துருக்கோம்.
ம்.
பார்த்துருக்காங்க, சாப்பிட்டதில்ல.
எனக்கு ஆனால் தெரியாத momosனா இன்னைக்கு தானே கேள்வியே பட்டேன்.
momos இருக்குமா?
சத்தியமா. ஆ ஆ ஆ சாப்பிட்ருக்கடா?
ஹோட்டல்லாம் விற்கணும். நான் சாப்பிட்டதில்ல, ஆனால் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ. எந்த ஹோட்டலில் பார்த்த?
ஹோட்டலில் பார்த்தேன், ஆனால் எங்கன்னு இல்லை சரியா ஞாபகம் இல்லை.
சரி இரு இரு, ஏ சின்ன மூடியிலே அது பெருசா செஞ்சிருக்கோம்ல, இப்ப சின்ன மூடியிலே செஞ்சு பார்ப்போம்.
செல்லில் பார்த்த?
செஞ்சு அதை தனியாக ஒரு உருட்டு உருட்டிக்க அப்படியே.
இருங்க.
அதை ஒரு உருட்டு உருட்டு மாவு போட்டுக்கோங்க. மாவு எக்ஸ்ட்ரா எடுத்து வரலையா?
அது போட்டோம்னா மேலே ஒரு மாதிரி இருக்கும், வேக வைக்கிறப்ப வேணாம்.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா சின்னதாகவும் செஞ்சு பார்ப்போமே.
சின்னதாக இல்லாமல அது இன்னும் ஒரு உருட்டு உருட்டேன்.
இன்னும் ஒரு உருட்டுனா கொஞ்சம் பெருசாயிடுங்கிறாங்க தம்பி.
ஆ ஆ.
தேய்க்கிச்சாவா?
ம்.
ஓ, அடுத்த டைம் அதை ட்ரை பண்ணுறேன்.
பத்தலை பத்தலம்லாக்கா.
ம் இதெல்லாம் முதல் அனுபவம் தானே. ஏன் தான் வந்துட்டுடா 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 வந்துட்டா.
வந்துருச்சு வந்துருச்சு.
இதை விட அது தேவலாமுமா.
ஆ
இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம் பெருசாக தான் இருக்கணும்.
இல்லைங்க, ரொம்ப ஹார்டாக இருக்குமோன்னு மாவு.
இல்லாமல இதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ
எது இந்த சைஸா?
இந்த சைஸ் தான் இருக்கும். நீ பார்க்கறது
ஆ.
ஏன்னா எனக்கு இது குட்டியாக அழகாக தெரிகிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கும்.
அவன்
ஏங்க இப்போ வந்து momos செய்கிறோம்னா நான் இங்கே பக்கத்துல எல்லாம் ரீச் ஆகிட்டு அதனால ஆளுக்கு ஒன்று
ம் ஆமாம்.
அழகா கொஞ்சம் எடுத்துக்கட்டுமா?
எடுத்துக்கலாம். ஆளுக்கு ஒரு momos கொடுக்கணுமா இல்லையா? அப்போ சின்ன சைஸாக செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும்.
இதான் கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. மைய தான் எல்லாருமே சொல்லி விட்டுட்டான்.
சொல்லி விட்டு.
மைதாங்கிறதுனால ஒட்டலை தம்பி.
ம்
இதே வந்து கோதுமைனா ஒட்டும்னா சப்பாத்தி இதுக்கு தேய்க்கிறப்ப.
ம் ம்
மைய எனக்கு அழகா கொடுத்துருச்சு.
இரு,
அதே ஒரு தேய்ச்சிக்காமல அப்படியே வெட்டி எடுக்கிறவங்க நல்லா வெட்டி எடுத்தானே.
அதான் பண்ணுறதால
கத்தியை வச்சு எடுத்து
இப்படி தானே சொன்னீங்க?
ம் ம்
கீழே வச்சு பண்ணுங்களாக்கா.
தேய்க்கலாம்ல.
இருடா, கீழே வச்சா வராதுடா, வாகா வராதுடா. ஏண்டா
கறி நிறைய போடு,
கறியை நிறைய போடு.
கறி நிறைய போடு, வெறி வெறியா போடு, சிங்க் சக்கா சிங்க் சக்கா சிங்க் சக்கா.
அது
அப்படியே சுட்டாம அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சுட்டு அப்படியே.
இது அப்புறமா வச்சுலாண்டுக்கிறேன். எப்படி கிளம்பு.
ம்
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 அதை எடுத்து அவள்கிட்ட விடுமா.
அவ்வளோதான். நேரம்.
சும்மா அப்படியே
சியா சியா.
இது வந்து இந்த ரெசிபி வந்து நாங்கள் கெழுவத்தூரில் செய்கிறதுக்கும் ஒரு ஐடியா இருக்குது. இது இப்போ வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு பர்ஃபெக்டாக நம்ம கெழுவத்தூரில் ஒரு நாளைக்கு செய்வோம்.
அம்மா
இதை தான் நம்ம செஞ்சுட்டோமே உடனே அம்மா இப்போ போய் தூக்கிட்டு போய் கெழுவத்தூர் போகிறோம்.
டைம் ஆகுது, சீக்கிரம் செய்யுங்க.
ம் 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 அவ்வளோதான். இனிமேல் நீ வைக்கிறியாக்கா? நான் தைச்சு தைச்சு தரவா?
ம் ம்.
யாரு? ஐயோ
ஏண்டா
பாவம் பிள்ளைகளாம்.
ஏன் என்ன நினச்சிக்கிட்டீங்க?
ம் ம் ம்
அதானே.
அவுதா.
பாவக்காதிங்கிற மாதிரி இருக்குன்னு பிள்ளைய வாயிலே வர திருச்சி வந்துட்டுனா.
சரி, யாருடா சொன்னது பாவக்காய் மாதிரி இருக்குன்னு?
ம்
ம்
நானே தான் சொன்னேன்.
ம் ஆமாம்,
எதுக்குடா அப்படி சொன்ன? பாவம்.
நல்லாவே இல்லை.
சரி, ஐயா என் சமையல என்ன சொல்லும்?
நல்லாவே இல்லை.
நல்லா இருக்கும். அமலாக்கா சமையல் எனக்கு பிடிக்கும்.
சரி, ஐயா என்ன முன்னாடி அமலாக்கா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஐயா என்ன சொன்னுச்சு என் சமையல? ஐயப்பா நீ குழம்பு வைக்காத, என் தலையெல்லாம் நடுக்குது நடுக்குது என் தலையெல்லாம்னு சொன்னுச்சு தெரியுமா ஐயா?
அடுக்கு.
அப்ப அம்மா கிளம்ப வச்சா?
அம்மா குழம்பு வச்சா ஐயா சண்டை போட்டுரும்.
ம் டெய்லி அங்கே இருக்கிறப்ப திட்டுதுங்க. நான் அதை காதுல வாங்க மாட்டேன்.
குழம்பு நல்லா இல்லைன்னா எங்கள் அப்பாவுக்கு புளிப்பாக இருக்கணும்,
ஆமா, உப்பு நிறையா இருக்கு.
மீன் குழம்புல கீரை தண்டு இந்த மாதிரி மாங்காய் எதுவும் போடக்கூடாது.
உப்பு நிறைய இருக்கணும். ஆமாம்
போட்டோம்னா எதாவது காய்கறி குழம்பா இல்லை மீன் குழம்பா அப்படின்னு கேட்கும்.
ஆமாம். ஆனால் எங்கள் அப்பா இன்னும் மாற்றிக்கல. ஆனால்
எங்களது ரெண்டு உருண்டை மட்டும் பெருசாக போயிட்டு.
4 உருண்டை சும்மா சொன்ன 2 உருண்டை.
ம்.
இதுவும் இதுவும் அது.
ரெண்டு உருண்டை தான்.
பெருசாக போயிட்டு.
இதோ அதுமா, இதோ அது அது.
ஆனால் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு தினசாக போகுது. கம்முன்னு இருடா, லேட்டாக ஆகிட்டா. அப்புறம் அமலாக்கா நான் வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும்ல, இருட்டா வீட்டில்.
நீ நாளைக்கு போ.
நாளைக்கு போக முடியாது, வீட்டுக்கு போக முடியாது,
அதான் இருட்டா பத்தி நீ என்ன சொன்னியம்லாக்கா?
இருட்டா.
எப்படி தெரியுமா கரெக்டாக கண்டுபிடிச்சேன்.
ஒரு வழியாக ஒவ்வொரு டிசைனாக வந்துட்டு நம்ம momos க்கு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சு வேக வச்சுப்போம்.
எக்க பாரு.
ஒட்டுது ஒன்றோட ஒன்று மைதா அப்படி ஒட்டிக்கிச்சு.
அது மாதிரி இந்த குலோப்ஜாம் இன்னொன்று வெள்ளை கலரில் உருண்டையாக இருக்கும்ல, அந்த இது பேர் ரசகுல்லா.
ரசகுல்லா
அது செஞ்சுருக்காங்களா வீடியோ?
செஞ்சுருக்கேன். கிழுவத்தூரில், நம்ம கிழுவத்தூரில் ஆர்ச்சியில் அப்பா பால் வாங்கினது நம்ம ஆர்ச்சியில் செஞ்சுருக்கோம் ரசகுல்லா.
ஆச்சுலையா?
அப்போ திருப்பூரில் இருந்தோம், இங்கே ஊரோட வரல.
ம், நான் இருந்தேனா அப்போ?
திருப்பூர் நீ இருந்து எந்த நீ சாப்பிடணுன்னு இருக்காது.
அதை நான் சாப்பிட்டேனா என்னன்னு ஞாபகமே சொல்லல. நீ செஞ்சு சாப்பிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். பாலை வாங்கி திரட்டி தானே ஏதோ பண்ணி சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன்.
நம்ம ஏதோ பண்ணோம் தான். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். நாளைக்கு செய்வோம். நீ நாளைக்கு காலையிலே வந்துரு.
ம்.
நாளைக்கு ரசகுல்லா செய்வோம். நாளைக்கு
நாளைக்கு பஞ்சு எடுக்க போண்டிருக்கு, ரசகுல்லாவா?
பஞ்செடுக்க நீ கட்டு.
ரசகுல்லாவா? ரசகுல்லா.
நாளைக்கு அம்மாட்ட செஞ்சு கொடுத்து விட்றேன்.
ரசகுல்லா வெறும் பாலில் தானே செய்யணும்.
ஆமாம்,
பாலை போட்டு.
அழகா நிறைய கொடுத்துருங்களாக்கா?
ஐயோ,
நிறைய கொடுத்து விட்றேன்.
நிறையா கொடுத்துருங்களா?
நிறையனா எவ்வளவு?
இவ்வளவு
கையை பாருங்க, இவ்வளவு இவ்வளவா அமலாக்கா செய்யறதே இவ்வளவுதான். அதில் உங்களுக்கு 4 உருண்டை கொடுத்து விடுவேன்.
4 5 6 7 8 9 10 10 10.
நல்லா வேகட்டும் momos. இப்போ டைமிங்லாம் எங்களுக்கு சொல்ல தெரியாது. அவிச்சு பார்த்துட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு வெந்திருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்குவோம். தண்ணி எடுத்துட்டு வா, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
அடுப்பு
ஓடு ஓடு ஓடு, தண்ணி எடுத்துட்டு வாடா.
இந்த மாவையே அப்படியே உள்ள போட்டு தேவை.
அம்மா. நல்லா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம momos சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்றலாம். momos எல்லாம் நல்லா momos எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
சுடு
சுடுந்தான், அப்புறம் சுடாதா?
சாஸு சாஸு
இது நல்லா வாசனையாக தான் இருக்குது.
ம்.
நாங்கள் சாஸ் இதில் ஊற்றிக்கோ.
மிளகு வாசம் வேற வருது.
உரைக்கும் இந்த இது.
ஏ இது கொஞ்சம் அது கொஞ்சம். அமலாக்கா சரியாக பார்க்காமலே எடுத்துட்டேன்டா.
நம்மளோட chicken momos ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு சாப்பிட தக்காளி சாஸும் இருக்குது. நாங்கள் தொட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
ஓ
சூடாக இருக்குது, நல்லா வெந்திருக்குங்க, சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது.
ம் ம்
ஆவி ஓடுது.
ஆவி ஓடுது.
அந்த வெங்காயத்தில் வெங்காயம், அந்த சிக்கனில் வெங்காயம் மிளகு போடையும் லைட்டாக தொட்டுக்க.
எடுத்தேங்க. ம்
நல்லா அப்படியே வாய்க்காத, உள்ள ஆவி இருக்கும்.
அப்படியே சூடாக இருக்கும்.
சுடும்.
ஆ அது ஃபஸ்ட்டு அமலக்கப்பா உடச்சதுல அதை
ம்
அது
உடச்சி சாப்பிடுங்க.
இங்கே கொண்டாயா, இங்கே.
மாதிரி உடை.
இப்போ தொட்டு சாப்பிடு. நல்லா தொட்டுக்கோங்க சாசையா, உதைக்காதடா. அது இந்தா நீ தொட்டுக்க, இந்தா.
என்னது இது என்ன இது முகம் மாறிடுச்சு, நல்லா இல்லையா? ம்.
ம்
என்ன குறை நிறைகள்?
எனக்கு இது குறை.
மிளகு போட்டிருக்கிறதுனால.
மிளகோட காரம் நல்லா ஒரு ஃப்ளேவராக இருக்குது.
ம்
ஆனால் நம்ம இப்படி கடிக்கிறப்ப நம்ம கடையில் வாங்கணும்ல, அப்படி தான் இருக்குது.
ம் ம்
இதில் இன்னொன்று என்ன, நாங்கள் அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டேன்.
அது போட்டுறக்கூடாது.
கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கோம்.
ம்.
நல்லாயிருக்கும். சேர்த்து இப்படி எல்லாத்த விட மெல்றப்ப நல்லாயிருக்கு.
எனக்கு மிளகு போட்டுருக்கதான் பிடிக்கல.
மிளகோட காரம், இதில் மிளகு மட்டும்தான் காரம், நல்லாயிருக்கு. ம்
எத்தனை மார்க் கொடுக்கலாம்? எத்தனை மார்க்கடா கொடுக்கலாம்? இது 100க்கு எவ்வளோ மார்க் கொடுப்ப? 10க்கு எத்தனை மார்க் கொடுப்ப?
10க்கு ஒரு 100 மார்க் கொடுக்கலாம்.
ஐயோ,
10க்கு எப்படி 100 மார்க் கொடுக்கலாம்?
ம் 10க்கு 10னா 1
10க்கு
10
2 3
9.
மார்க்கே இருக்குது.
4
1 2 3 10 மார்க் இருக்குது. இதுக்கு எத்தனை மார்க்?
10க்குள்ளார ஏதோ ஒரு நம்பர் சொல்லணும். 10.
4
4 தான் கொடுக்கலாம்.
ஐயோ,
அப்போ நல்லா இருக்கே.
நீ எத்தனை மார்க்கடா கொடுப்ப?
10.
நான் எனக்கு மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டோம் தான் நல்லா இருக்குமாம்மா. ஃபஸ்ட்டு தான் இதில் ஒன்று நான் என்ன இப்போ அடுத்த டைம் செய்கிறப்பனா சிக்கன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் அதிகமாக சேர்க்கணும்.
ம் ம் நான் கேட்டேன், நீங்கள் தான்
அமலாக்கு கேட்டு சித்தப்பா போதும் போதும் அப்படின்னாங்க.
ம் போதுன்ட்டாங்க. அப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குறைச்சிருந்துருக்கணும். ஆனால் பெப்பர் ஓகே தான். பெப்பர் இல்லைன்னா ரொம்ப சப்புன்னு தெரியும் நமக்கு.
யாரோ ஒரு வேலை பண்ணி வச்சிருக்காங்க, கருவேப்பிலை அது வேலை போட்டாங்க.
அதில்
சரி ஓகே ஓகே, முடிச்சு விடுங்க முடிச்சு விடுங்க.
நாங்கள் ஸ்டில் இப்படி எடுத்துங்க, அதை நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
எனக்கு பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. நம்ம
நான் 9 மார்க்கு.
ம் ம் 100க்கா 10க்கா?
அப்பாடா 9 மார்க்கா அப்பாடா. ம் 10க்கா 100க்காடா?
10க்கு
10க்கா.
ம். மகி?
100க்கு 75 மார்க்குன்னா.
ம்.
புரிஞ்சுட்டு அந்த சிக்கன் நல்லா வெந்துட்டு பாரு.
சிக்கன் வந்துடுச்சு. சிக்கன் வந்த சிக்கன் தானே.
இன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டிலேயே chicken momos ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். ஆனால் இதில் ஒரு சில தவறுகளும் பண்ணியிருக்கோம். அடுத்த டைம் பண்ணுறப்ப இது இல்லாமல் பண்ணிக்கணும். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து வந்து மிளகுத்தூளும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருக்குது, நான் கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டேன். அப்புறம் அந்த வடிவம் வந்து எங்களுக்கு செய்யறப்போ ஒரு மாதிரி இருந்தது, நல்லா இல்லாத மாதிரி. ஆனால் அவிச்சதுக்கப்புறம் என்னமோ கரெக்டான அந்த வடிவம் இருக்க மாதிரி எனக்கு இருக்குது. இந்த ரெண்டு தவறு மட்டும்தான், மற்றபடி momos சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறாங்க, லைட்டாக ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக சேருங்க. மிளகுத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
மிளகுத்தூள் காரம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காது, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு பிள்ளைகளுக்கு பிடிக்காது, நமக்கு ஆனால் செட் ஆகுது. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக நான் சேர்த்துருக்கேன். மற்றபடி momos ரொம்ப சூப்பராக இருக்குது.